தமிழக மக்களுக்கு அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் ஆரணி சைதை வ. சங்கர். நான் மாநில செயலாளராக மத்திய அரசு நலத்திட்ட பிரிவின் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாட்டின் பொறுப்பாளராக உள்ளேன். தற்பொழுது தமிழக மக்களுக்கு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், கடந்த ஆண்டு PM நம்முடைய பாரத பிரதமர் உத்தம தலைவர், நேர்மையானவர், உயர்ந்த நோக்கத்தோடு பாரதத்தை வலிமையாக உலக அரங்கில் முதல் நிலையில் இந்தியா திகழ வேண்டும் என்று அயராது பாடுபடுகின்ற ஒரு உன்னதமான ஒரு தலைவர்தான் எங்களுடைய பாரத பிரதமர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு தலைவர் பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். அவர்கள் வாழ்கின்ற இந்த காலத்திலே நாங்கள் அவரோடு இணைந்து அவர் இடுகின்ற பணியை நாங்கள் செவ்வனே செய்து வருவது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம். இந்த நேரத்திலே அன்பான தமிழக மக்களுக்கு மத்திய அரசு நலத்திட்ட பிரிவின் சார்பாக மாநில செயலாளராக தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், கடந்த ஆண்டு PM Vishwakarma Yojana திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதில் ஏறக்குறைய 18 வகையான தொழில் முனைவோருக்கான திட்டங்களை அதில் வகுத்துள்ளார். அதற்கான பயிற்சி, அதற்கான முதலீடு, அந்த திட்டத்தில் அனைத்து தொழிலாளர்களும் பயன்படுகிறார்கள், தொழில் முனைவோர்களும் பயன்படுகிறார்கள். அந்த திட்டத்தில் நிதியை பெறுவதற்கு பல லட்சம் விண்ணப்பங்கள் தமிழ்நாட்டில் வந்து குவிந்தவாறு உள்ளது. ஒரு வகையில் எங்களுக்கு மோடிஜியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில் வருவது எங்களுக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. என்றாலும் கடந்த வாரம் நம்முடைய தமிழக முதல்வர் மதிப்பிற்குரிய ஐயா அவர்கள் நம்முடைய மோடிஜியினுடைய திட்டத்தை நிராகரித்து விஸ்வகர்மா திட்டத்தை தமிழகத்தில் நாங்கள் செயல்படுத்த முடியாது என்று திட்டவட்டமாக செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். அவ்வாறு அவர் சொல்வதற்கான காரணம் என்னவென்று எங்களுக்கு புரியவில்லை. மேலும் நாங்கள் விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம் என்று கூறிவிட்டு தற்பொழுது தன்னுடைய தந்தையாரின் பெயரில் மோடிஜியினுடைய திட்டங்களுக்கு உட்பட்ட அனைத்து திட்டங்களையும் அந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு உட்பட்ட திட்டங்களை சற்று பெயர் மாற்றம் செய்து கலைஞரின் கைவினைப் பொருட்கள் திட்டம் என்று அதற்கு பெயரிட்டு அந்த விஸ்வகர்மா திட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் மாற்றம் செய்து ஒரு திட்டமாக செயல்படுத்துகிறார். ஏறக்குறைய பாரதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியினுடைய விஸ்வகர்மா திட்டம் செவ்வனே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாநிலங்கள் அனைத்தையும் விட தமிழகத்தில் நிராகரிக்கப்படுவதற்கு என்ன காரணம் தெரியவில்லை. அதை ஒரு மாநில செயலாளராக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அருமை தமிழக மக்களே, மோடிஜி ஐயாவினுடைய பல திட்டங்கள் இவ்வாறு தமிழகத்தில் இந்த திராவிட மாடல் அரசு ஸ்டிக்கரை ஒட்டிக்கொண்டு அதை சற்று பெயர் மாற்றம் செய்து மக்களுக்கு ஒரு ஏமாற்றக்கூடிய வகையில் செயல்படுகிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். நம்முடைய பாரத பிரதமர் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை அனைத்து மக்களுக்குமான ஒரு தந்தையாக, தலைவனாக, ஒரு பிரதமராக விளங்குகின்ற இந்த நேரத்தில் அனைத்து திட்டங்களையும் தமிழக மக்களும் பலன் பெற வேண்டும் என்பது எங்கள் அனைவருடைய கோரிக்கை. அதை தமிழக முதல்வரும் ஏற்றுக்கொண்டு அந்த திட்டத்தை செயல்படுத்துமாறும், அந்த திட்டத்தின் மூலமாக கோடிக்கணக்கான மக்கள் பயனடைய பாரத பிரதமருடைய விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பது இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்து கொண்டு, மக்களை ஏமாற்றுகின்ற இந்த மாதிரியான கலைஞர் கைவினை பொருள் என்கிற அந்த பெயர் மாற்றம் செய்து ஏமாற்றக்கூடிய நேரத்தையும் அந்த வாசகத்தையும் விட்டு மக்களுக்கான சேவையில் முனைப்போடு செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த பெயர் மாற்றம் ஸ்டிக்கர் செய்து மக்களை ஏமாற்றுகின்ற இந்த தருணத்தை இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று ஒரு தொண்டனாக, ஒரு மாநில செயலாளராக, இந்த நாட்டினுடைய பல கோடி நல்ல குடிமகன்களில் ஒருவனாக நானும் திகழ்ந்து விளங்கி உத்தம தலைவர் மோடிஜியினுடைய செயல் திட்டங்கள், நல்ல திட்டங்கள் இன்றும் பல இந்தியாவில் தொடர்ந்து விளங்குகின்ற இந்த நேரத்தில் அவரோடு இணைந்து கைகோர்த்து அனைத்து மக்களும் சென்று விரைவில் ஒரு வல்லரசான பாரதத்தை நாம் எதிர்நோக்குவோம் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடத்தில் இருந்து விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.